அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு திமுக கட்சியினுடைய மூத்த தலைவரும் காலம் சென்ற திரு கருணாநிதி அவர்களுடைய நெருங்கிய நண்பரும் இன்றைய திரு ஸ்டாலின் அவர்களுடைய நெருங்கிய நண்பருமான திரு காமாட்சி நாயுடு அவர்கள் ஒரு தனியார் ஊடகத்தில் விவாதத்தில் பங்கெடுக்கிறாங்க. அப்படி பங்கெடுக்கின்ற போது நெறியாளர் அவர்கள் திரு காமாட்சி நாயுடு அவர்களும் ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. அது என்ன கேள்வினா, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினர் கடுமையாக தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. அதிலும் குறிப்பாக NIA raid விடுறாங்க. அந்த கட்சியினுடைய கரும்பு விவசாய சின்னத்தையே முடக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி செய்யறாங்களே, இது குறித்து உங்களுடைய பதில் என்னன்னு சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்ப திரு காமாட்சி நாயுடு அவர்கள் சொல்றாங்க, சீமான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நன்றாக வளர்ந்து கொண்டு வருகின்றார், அதை எப்படியாவது முடக்கி ஆகணுங்கிற முயற்சியில தான் இந்த இந்திய ஒன்றிய அரசு செயல்படுதுங்கிறத அவர் ஏத்துக்கிறாரு. அதையே வெளிப்படையாகவும் அவர் பேசுறாரு.
சீமான் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு நல்ல வளர்ச்சி அடைந்து வர்றாரு. அதை எப்படியாவது நம்ம தடுத்து நிறுத்தணுங்கிற ஒரு அணைக்கட்டை கட்டுறாங்க.
ஆரம்பமே
நெறியாளர் இதனைத் தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்படின்னா திட்டமிட்டு தான் ஒன்றிய மாநில அரசுகள் சீமானுடைய வளர்ச்சியை தடை செய்யும் நோக்கத்தில் செயல்படுகிறார்கள் சொல்லி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்ப ஐயா திரு காமாட்சி நாயுடு அவர்கள் சொல்றாங்க, மாநில அரசுக்கு இதுல எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லி, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு அப்படியான எந்த விதமான திட்டமிடுதலும் இல்லை, எந்த விதமான நோக்கமும் இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க. அவர் மறுக்கிறது பொய்யா அல்லது உண்மையா அப்படிங்கிறது குறித்து நாம் இன்னொரு இடத்துல பேசலாம். ஆனா இப்படி மறுக்கிற ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக சீமான் தான் வருவார் அப்படின்னு சொல்லி உறுதிபட அவரே சொல்றாரு, அவரை ஏத்துக்கிறாரு. அது வெளிப்படையாக அந்த ஊடகத்திலே அவர் பேசுகிறார்.
மாநில அரசுக்கு எண்ணம் இல்லை, நான் தான் சொல்றேனே, கண்டிப்பாக அவர் எதிர்கட்சியா தமிழ்நாட்டினுடைய 2026 அவர் தான் எதிர்கட்சி தலைவரே, புரிஞ்சுக்கோ.
நான் என்ன சொல்றேங்க.
அப்ப இப்படியாக ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த விவாதத்தினுடைய இடையில ஐயா திரு காமாட்சி நாயுடு அவர்கள் ஒரு இடத்துல சொல்றாங்க, திரு சீமான் அவர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தும் செயல்பாடுகள் ஏற்புடையதுதான் சொல்லி ஐயா காமாட்சி நாயுடு அவர்களே பேசுறாங்க. அப்படின்னா என்ன சொல்றாங்க ஐயா, தமிழ் தேசியத்தினுடைய அரசியல் ஏற்புடையதுதான், நாம் தமிழர் கட்சி நடந்து வருகின்ற பாதை ஏற்புடையதுதான், சீமான் அவர்கள் வைக்கின்ற கோட்பாடுகளும் அவர் பேசுகின்ற தத்துவங்களும் ஏற்புடையதுதான், அது ஏற்றுக்கொள்ளத்தக்கவைதான் அப்படின்னு சொல்லி ஐயா காமாட்சி நாயுடு அவர்களே ஏற்றுக்கொள்கிறாங்க. இவ்வளவிற்கும் ஐயா காமாட்சி நாயுடு அவர்கள் ஒரு திராவிட கோட்பாட்டாளர், திராவிடத்தை வலியுறுத்துகின்றவர். திராவிடத்தை வலியுறுத்துகின்ற ஐயா காமாட்சி நாயுடு அவர்களே தமிழ் தேசிய அரசை, நாம் தமிழர் கட்சியை, சீமான் அவர்களை அறிந்தும் புரிந்தும் தெரிந்தும் வைத்திருக்கிறார் என்றால், இந்த ஆசிய கண்டத்தை ஆண்ட தமிழர்கள் எந்த அளவிற்கு அறிதல் உடையவர்களாக, புரிதல் உடையவர்களாக, தெரிதல் உடையவர்களாக இருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது.
சீமான் அவர்கள் இந்த தேசத்தை வழிநடத்தி செல்லுகின்ற செயல்பாடுகள் ஏற்புடையதுதான்.
இது எப்படி தெரியுமாங்க? ஏங்க சீமான் பேசுற அரசியல் இல்ல.
அப்ப மானமுள்ள தமிழர்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஒண்ணுமே செய்ய வேணாம். இப்ப இன்னும் 2-3 மாதங்கள்ல நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் நடக்க போகிறது. அப்படி தேர்தல் நடக்கின்ற போது அந்த நாடாளுமன்றத்துக்கான 40 தொகுதிகளையும் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வேண்டும் அப்படி என்பதுதான் ஒவ்வொரு மான தமிழருடைய இலக்காக, நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படி வெற்றி பெறுவதன் மூலம்தான் இந்திய வல்லாதிக்கத்திடமிருந்து, அந்த இந்திக்காரன் நாசகாரர்களிடமிருந்து, அந்த டெல்லி சுல்தான்களான மோடி, அமித்ஷா, இன்னும் ஏனைய டெல்லி சுல்தான்களிடமிருந்து தமிழர்களையும் இந்த தமிழ்நாட்டையும் சுரண்டர்களிடமிருந்து, சூறையாடல்களிடமிருந்து விடுவிக்க முடியும் என்பதை ஒவ்வொரு மானத்தமிழர்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.